இன்று இந்த பதிவில் பிரபஞ்சம் கடிகாரத்தின் மூலம் நமக்கு உணர்த்துவதை பார்க்கலாம். எண்ணங்களில் கவனம் ஒன்று பதினொன்று. பணம் நம்மை தேடி வரும் இரண்டு இருபத்தி ரெண்டு. புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம் மூன்று முப்பத்தி மூன்று. முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்பவும் உண்டு நான்கு நாற்பத்தி நான்கு. மாற்றம் உருவாகும் ஐந்து ஐம்பத்தி ஐந்து. முக்கிய முடிவுகள் தீர்மானமாகும் நேரம் ஆறு ஆறு. உள்ளுணர்வோடு ஆன்மீகத்தில் ஈடுபடுவது ஏழு ஏழு. இறை வழிபாட்டிற்கு உகந்த நேரம் எட்டு எட்டு. மன அழுத்தம் குறைந்து தியானம் செய்ய உகந்த நேரம் ஒன்பது ஒன்பது. தெய்வம் உங்கள் பக்கம் உள்ளது என்ற நேரம் பத்து பத்து. சரியான பாதையில்தான் உள்ளோம் என்பதை உணர்த்தி மேலும் பணவரவை கூட்டித் தரக்கூடிய நேரம் பதினொன்று பதினொன்று. நல்ல மனிதர்களின் அருகே இருப்போம் என்பதை உணர்த்தும் நேரம் பனிரெண்டு பனிரெண்டு. இந்த பதிவில் குறிப்பிட்ட நேரங்களை நாம் எதேச்சையாக பார்க்கும்போது வரும் நேரமே பலன்களுக்கு ஏற்றவை.